விலகிய sam curran அதிரடி வீரர் என்று யார் தெரியுமா? சிஎஸ்கே டீமிடமிருந்து ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க.
அதாவது பாயிண்ட் டேபிளில் வந்துட்டு எல்லா டீமுமே மேலே சில்லு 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 சில்லுன்னு எகிற வச்சுக்கிட்டு இருக்காங்க. நெட் ரன் ரேட்டும் சரி அண்டு பாயிண்ட்டும் சரி. ஓவரால் பார்த்தீங்கன்னா அஞ்சு டீம் வந்துட்டு எட்டு பாயிண்டில் இருக்காங்க. அண்டு நெட் ரன் ரேட் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஒன்றுக்கு மேலே போயிருக்கு. சிஎஸ்கே பாயிண்ட் பாட்டமில் லாஸ்ட் இடத்துல இருக்காங்க. இதாங்க முதல் முறை என்றே சொல்லலாம். இந்த சூழலில் லாஸ்ட்டு பிளேஸ் போனதற்கு மிகப்பெரிய காரணம் ஒரு மூணு பேருங்க. யூடியூபர் அஸ்வின், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த திருட்டு பைய திருப்பாத்தி. எதுக்குன்னா அதை திருடிட்டு முழிப்பாங்க பார்த்தீங்களா, திரு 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 திருன்னு அந்த மதாங்க அவன் ஆடிக்கிட்டே ஏதோ டிஸ்கோ டான்ஸ் ஆடிக்கிட்டே வந்துட்டு பேட்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கான். சிலுக்குக்கு பிறந்தவனா இருப்பான் போல. அதுக்கப்புறம் இன்னொருத்தன் இருக்கான் பாருங்க, இந்த கோழி சங்கர். எதுக்கு வரான் எதுக்கு போறான்னு அது அவனுக்கே தெரியல. உண்மையிலேயே அவன் வேற தொழில் பார்க்க போயிடலாங்க. அவன் கிரிக்கெட்டுன்னு இன்னும் அவனை நம்புறாங்க, அவன் முத நம்புறான் பாருங்க. அதுக்கே அவனுக்கு மிகப்பெரிய கிரெடிட் கொடுக்கணும் என்று சொல்லாங்க. ஓகே, இந்த சூழலில் வந்துட்டு இனி வர்ற போட்டிகள் நம்ம ஜெயிச்சே ஆகணும். முதல் சீசன் முடிஞ்சிருச்சுங்க, ஏழு மேட்ச் கம்ப்ளீட் ஆயிருச்சு. அடுத்த ஏழு மேட்ச் சிஎஸ்கே வின் பண்ணால் மட்டுமே பிளே ஆஃப் வந்துட்டு நம்ம அச்சீவ்மெண்ட் பண்ண முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஒரே ஒரு மாற்றம் பண்ணாங்க. அந்த மாற்றம் என்ன? ஷேக் ரசீத்து அண்டு ஷேக் இல்லாமல் சிஎஸ்கேவை ஜெயிச்சு கொடுத்தாருங்க. அப்போ தான் பவர் பிளேயில் ரன்னே வந்தது. ஆறு ஓவருக்கு வந்துட்டு சிஎஸ்கே ஐம்பது ரன்னுக்கு மேலே ஐம்பது ரன் சம்திங் ஸ்கோர் பண்ணாங்க. எல்லா பிளேயர்களுக்கும் ஃபார்க்கு கிடச்சிதுங்க. அண்டு dhoni வந்துட்டு எண்ட் ஆஃப் the கேமில் ஃபினிஷ் பண்ணி கொடுத்தாரு. அவரும் ஆறுசாமியும். ஓகே, இந்த சூழலில் அதுவுமே பார்த்தீங்கன்னா மந்தமாக தான் விளையாண்டுக்கிட்டு இருந்தது. dhoni வந்துட்டு மண்டையில் அடித்து எட்டு பந்தில் இருபது ரன் அடித்தார். நீ எப்போ தாண்டா அடிக்கிற தம்பி, மேட்ச் முடிய போகிறா அப்படின்னு அவரை தட்டி எழுப்பினோன்னு தான் வேற லெவலில் சிக்ஸர் அடித்து ஃபினிஷ் பண்ணி கொடுத்தாரு. ஓகேங்க, இந்த சூழலில் வந்துட்டு பலம் வாய்ந்த எம்ஐ டீமோட ஃபைட் பண்ணுறோம். எம்ஐ டீமில் வந்துட்டு பும்ரா கம்பேக் பண்ணியிருக்காரு, ஜெயிச்சிருக்காங்க லாஸ்ட் மேட்ச்சு, செம்ம ஃபார்மில் இருக்காங்க. ஹர்திக் பாண்டியா இன்ஃபார்மில் இருக்கார். ஓகேவா, அந்த டீமோட நம்ம ஃபைட் பண்ணுறோம் வான்கடே மைதானத்தில். இந்த சூழலில் இந்த சூழலில் வந்துட்டு சிஎஸ்கே டீமில் ஏகப்பட்ட மாற்றங்கள் செய்தால் மட்டுமே சிஎஸ்கே இந்த சூழல்ல இருந்து பிளே ஆஃப் அச்சீவ்மெண்ட் பண்ண முடியும் என்று அம்பத்தி ராயுடு சில டிப்ஸ் கொடுத்துருக்காரு. நான் வர ரெடி ப்ரோ. அதாவது சிஎஸ்கே நிர்வாகம் இவரையுமே அப்ரோச் பண்ணியிருக்காங்க. அதற்கு காரணம் என்னென்னா அஸ்வின் வந்துட்டு விலகுறாருங்க, கொஞ்சம் ரொம்ப டிப்ரெஷன் ஆகியிருக்காரு. அது குறித்து வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் பார்க்கலன்னா பாருங்கள். சேம் டைம் பார்த்தீங்கன்னா இவர் என்ன குரல் கொடுத்துருக்காருன்னா, திருப்பாத்தி அண்ட் இவங்களுக்கெல்லாம் ஏண்டா ஓசியில் சோறு வாங்கி கொடுத்தா அவனோடய உட்காந்து ட்ராவல் பண்ணிடுவீங்களாடா, வெக்கமா இல்லையாடா விஜய்சங்கருக்கும் உங்களுக்கும் திருப்பாத்திக்கும், ஏண்டா எனக்கு நான் நல்லா தான் விளையாண்டுக்கிட்டு இருந்தேன். ஓகேவா, அதாவது அம்பத்தி ராயுடு மென்ஷன் பண்ணியிருக்காருங்க, நல்ல ஃபார்மில் இருந்தார். ஆனால் ஒரு டயத்துக்கு மேலே இளம் பிளேயர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கன்னு நான் ரிட்டையர்மெண்ட் ஆனேன். அப் ரிட்டையர்மெண்ட்டை வந்துட்டு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணேன். அப்போ dhoni என்னிடம் சொன்னார், இல்லைங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், ஒரு இயர் வந்துட்டு எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கன்னு. இல்லை ப்ரோ, இளம் பிளேயர்களுக்கு வாய்ப்பு கொடுங்கன்னு சொல்லிட்டு நான் கிளம்பிட்டேன். ஏன்னா எனக்கு கொஞ்சம் இன்ஃ அவுட் ஆஃப் ஃபார்ம் ஆன மாதிரி தெரிஞ்சுது. அதே மாதிரி தான் சின்னத்தில் சுரேஷ் ரெய்னா, அவருக்கு பேட்டிங் வரலங்க ஒரு கட்டத்தில் வெளியே உட்காந்துட்டாரு. மேட்ச் போய்கிட்டு இருக்கும்போதே பெஞ்சில் உட்காந்துட்டாரு.
அதே மாதிரி நீங்களும் இந்த முடிவை எடுத்துகிட்டு வெளியே போங்களேன்னு விஜய் சங்கரையும் அண்டு திருப்பாதி அந்த திருட்டு பயலையும் வந்துட்டு எச்சரி எச்சரித்துள்ளார் என்றே சொல்லலாம். dhoni வந்துட்டு உங்களை நம்புவார், கடைசி வரை நம்பிக்கை வச்சிருக்காரு. ஆனால் நீங்கள் நம்பிக்கை துரோகம் பண்ணிடாதீங்க.
வேற இளம் பிளேயர்களுக்கு வந்துட்டு வாய்ப்பு கொடுத்துட்டு நீங்கள் ஒதுங்குறதா உங்களுக்கும் மரியாதை, சிஎஸ்கே டீமும் பிளே ஆஃப் அச்சீவ்மெண்ட் பண்ணும் என்று நம்ம அம்பத்தி ராயுடு மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. மேலும் sam curran வந்துட்டு வலைப்பயிற்சியில் இன்ஜுரி ஆயிருக்காரு. மேலும் டிப்ரெஷனில் தான் இருக்காரு. இந்த சீசனே அவர் சரியாக விளையாடலங்க. அவருக்கு பதிலாக அம்பத்தி ராயுடுவை ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயராக எடுக்க அதிகபட்ச வாய்ப்புள்ளது என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. இது குறித்து அவரிடம் பேச்சுவார்த்தை பண்ணியிருக்காங்க சிஎஸ்கே நிர்வாகம். அம்பத்தி ராயுடும் அக்செப்ட் பண்ணியிருக்காரு என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. அவர் வரும் பட்சத்தில் மிடில் ஸ்ட்ராங் ஆகும். டெஃபினட்டாக வந்துட்டு சிஎஸ்கே பிளே ஆஃப் அச்சீவ்மெண்ட் பண்ண அதிகபட்சம் வாய்ப்புள்ளது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.